எல்லாம் ஒரு பிரமாதமா. எதுக்கு வாஷிங் மிஷின் இருக்கு?
என்ன செய்யறா?
என்ன வேலை கொடுத்து உனக்கு?
அந்த வேலையெல்லாம் பர்ஃபெக்டா நடந்துகிட்டு இருக்கு. இருபது நிமிஷம் வெயிட் பண்ணு.
என்ன வேலை நடக்குது? இந்த நோன்ற வேலை நடக்குதுங்க. என்ன வேலை நடக்குது? இந்த நோன்ற வேலை நடக்குதுங்க. ஐயோ, என்னடி எதுல ஊற ஊற போட்டியா?
ஊற போறேனா? அதெல்லாம் அந்த காலம்.
எங்க என்ன பண்ணி பண்ண?
வாஷிங் மிஷின்ல ஓட்டிருக்கேன், வாஷிங் மிஷின்ல ஓட்டிருக்கேன்.
ஐயோ,
என்னம்மா ஏம்மா நீ தானே வேலை வாங்கின?
என்ன நினைச்சிட்டு என்ன நினைச்சிட்டு நீ?
அம்மா எதுக்குமா அடிக்கிற?
என்ன நினைச்சிட்டு?
தொடப்ப கட்டு.
உனக்கு ஒரு நக்கல் வேற, நக்கல் வேற உனக்கு.
என்னம்மா நக்கல்ல இல்ல, அழுக்குதுமா, வலிக்குது.
ஏய், பிள்ளையார் சுத்தி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இல்ல, ஒற்றை அடிக்கிறதுன்னு சொன்னா ஒற்றை அடிக்க மாட்டேங்கிற. இந்தாரு. ஐயோ அப்பா, எனக்கு தாண்டி உன்கிட்ட எப்ப பார்த்தாலும் என்னமோ நான் என்னமோ நெறி மூலியமா நிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்டி இப்படி பெத்து வளர்த்து ஒன்னத்துக்குமே ஒரு உருப்படி இல்லாம உட்காந்துட்டு கிடக்குற.
அம்மா என்னதாம்மா உனக்கு பிரச்சனை இப்போ?
அந்த துணியை
பிரச்சனையே நீதானடா.
பூரா பீரோல மடிச்சு வைன்னு சொன்னேன். இந்தா இதெல்லாம் எல்லாம் தொடச்சு வை.
ஹெல்மெட் எதுக்குமா தூக்கிட்டு வந்த? எங்க வெளில போறியா?
அதுல ஊர்பட்ட தூசி இருக்குது.
இப்ப இதை கிளீன் பண்றது ஒரு விஷயமா?
மூணு ஹெல்மெட் இருக்குது, அந்த ஹெல்மெட்டை தொடச்சு வை. கிச்சன்ல வந்து அந்த இது மிக்சி சாறு என்ன அஞ்சாரப்பட்டி இது இதை எல்லாத்தையுமே எடுத்து கழுவி தொடச்சி நீட்டாக வை. அந்த டப்பா போடுறது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன் பாரு, எல்லாத்தையும் கழுவி தொடச்சி வை. நான் அதெல்லாம் அடுக்கி வச்சுட்டு வந்துடுறேன். நான் தேவையில்லாத பூரா எடுத்துடுறேன். நான் பிளாஸ்டிக் காரங்க வந்தாலும் போட்டு ஒரு பக்கெட் கிக்கெட்டை வாங்கி வச்சுருவேன்.
ஆ
ஏய் கத்தாத, அம்மாவுக்கு முடியலை, முடியாம வேலை பார்த்துட்டு இருக்கேன் நான்.
உனக்கு என்னைக்குதான் முடிஞ்சிருக்கு, இப்ப மட்டும் முடிய போகுது.
ஒரு வேலை செய்யாமலே வாய் வச்சுட்டே இருக்கிறியே, உன்னாலதான் எனக்கு முடியாமலே போகுது.
இப்ப என்ன இதை தொடச்சி வைக்கணும்?
ஊர் உலகத்துல ஒவ்வொரு பொம்பளை பிள்ளை எப்படி இருக்குது போய் பாரு.
இப்ப என்ன தொடச்சி வைக்கணும்?
ஆ என்ன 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 கேட்குற கேள்வியை பாரு.
இது ஒரு பிரமாதமா? இப்ப பாரு எவ்வளவு பளபளன்னு ஆக்குறேன்னு.
ஐயோ
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
அப்படியா? சரிடா சரிடா.
கிழிச்சு பேப்பர் அப்படிலாம் நீ பண்ணிட்டேன்னு வச்சுக்க, என்னைய பிடிக்க முடியுமாடி? அப்படியே ஆகாயத்துக்கும் பூமிக்கும் அப்படியே ஆடுவேன்.
அப்படி தெரிஞ்சு எதுக்கு என்ன வேலை வாங்குற?
இந்த ஒரு என்ன வேலை வாங்கின, என்னென்ன வேலை வாங்கி என்னத்தை நீ செஞ்சு கிழிச்சிட்ட நீ? உங்ககிட்ட எப்ப பார்த்தாலும் இந்த மல்லு கட்டுற வேலையே எனக்கு இதா இருக்குது. எனக்கு முகரை மூஞ்சி ஒரு சின்ன வேலை செய்ய மாட்டியா?
தயவுசெய்து கம்முன்னு போ சொல்லிட்டல்ல.
இந்த இதை இதெல்லாம் எடுத்து இப்ப இதெல்லாம் கிளீன் பண்ணி தொடச்சு வை சொல்லிட்டேன். முதல்ல கிச்சன் ரூம்ல உள்ளதெல்லாம் கிளீன் பண்ணி வை. அதெல்லாம் வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி கிடச்சி நல்லா தூக்கி போட்டு வை.
போ போ, சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காத.
ஐயா முகரைய பாரு.
இதே உனக்கு பொழப்பா போச்சு. கையில தொடச்சிட்டு இதெல்லாம் ஒரு பிரமாதமா? எதுக்கு வாஷிங் மிஷின் இருக்கு?
என்ன செய்யறா?
ஓகே, பல பலன்னு ஆயிடும்.
சில நேரங்கள் கழித்து.
என்ன வெயிலு!
பாவப்பட்டது எத்தனை பேர் வருது அப்படி.
வேலைய சொல்லிட்டு சொல்ல உள்ள போய் பூந்துக்கிற. அப்ப நான் லூசா? அப்ப நான் லூசா?
தாண்டி எனக்கு அப்ப இருந்தே டவுட்.
ஏங்க இருந்து வேலை சொல்லி கொடுத்தா என்னவா?
உன் ட்ரெஸ்ஸு எவ்வளவு ட்ரெஸ் பாவப்பட்டது எத்தனை வந்துச்சுங்க, எடுத்து கொடுத்துருக்கலாம்ல.
ஆ, நானே பாவப்பட்டது தான். இல்ல பாவப்பட்டதை எடுத்து கொடுக்கணுமா?
ஆ, அவ்வளோ வாங்கி வாங்கி திணிச்சு வச்சிருக்கிற என்னத்துக்குடி அப்படி?
அப்படிதான் பண்ணுவேன் போ.
ஆ, அது மேலே போடுற சாலு கூட ரெண்டு மூணு புதுசே வச்சிருக்கிற. அறிவில்லை உனக்கு.
தயவுசே போ.
அப்புறம் மே நேற்று போய் உன்னை எடுத்துட்டு வர்ற.
ஆமா
இவனை நாளா வெட்டி போட்டானே விடுங்க.
இதே கலர்ல நாலு இருக்குது.
பரவாயில்ல.
முகரை மூஞ்சியும் பாரு, தலையே சுத்துது எனக்கு. உங்கள்கிட்ட பேச தலை சுத்துது எனக்கு.
சும்மா
ஏய், இப்போ உன்னை என்ன சொல்லி நானு?
என்ன சொல்லு,
ஏய், என்ன வேலை கொடுத்தேன் உனக்கு?
அந்த வேலையெல்லாம் பர்ஃபெக்டா நடந்துகிட்டு இருக்கு. இருபது நிமிஷம் வெயிட் பண்ணு.
எது
ஏய், என்ன வேலை நடக்குது? இந்த நோண்டுற வேலை தான் நடக்குதுங்க. என்ன வேலை நடக்குது? இந்த நோண்டுற வேலை தான் நடக்குதுங்க. ஆ,
அம்மா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டு தான் இருக்கும். நீ சொன்ன வேலையெல்லாம் பல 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 பலன்னு பாலிஷ் போட்ட மாதிரி இருக்கும்.
ஏய், எல்லாத்தையும் களி. என்னடி சொல்ற?
ம்,
நீ என்ன சொல்ற?
நீ இங்கே இருக்கும்போது அது எப்படி பல பலன்னு பல பலன்னு வரும்?
அதெல்லாம் அப்படிதான். நீ சொன்ன ஹெல்மெட்டு, மிக்சி ஜாரு, ஃபர்ஸ்ட் அது ரெண்டுத்துக்கே இடம் பத்தல.
ஆ ம்.
அது ஒரு இருபது நிமிஷம் ஆகும். வேற என்ன?
ஏய், என்ன இடம் பத்திரங்கிற? ஒரு வாயில நல்லா வருது அப்படியே மூஞ்சி.
நீ பயப்படாத, வெளியெல்லாம் காசு கொடுத்துலாம் க்ளீன் பண்ணல.
எது?
எங்கடி என்னடி பண்ண?
அதெல்லாம் சீக்ரெட். உனக்கு தேவை பல பலன்னு வரும்.
ஐயோ, என்னடி எதுல ஊற ஊற போட்டியா?
ஊற போடுறனா? அதெல்லாம் அந்த காலம்.
ஏய், என்ன நீ இவனை அப்படியே அடிச்சு கொலை பண்ணிட்டு போயிடலாமான்னு வருது எனக்கு.
கொலை பண்ணு போ.
ஆ,
போற போக்க பார்த்தா அதான் நடக்க போகுது.
சும்மா ஏதாச்சும் ஒன்று பண்ணு.
ஏன்டி இப்படி பண்ற? எங்கடி அத பொருள் எங்கடி ஏண்டி பண்ண?
நீ என்ன சொன்ன?
ஆ,
பல பலன்னு இருக்கணும், புதுசு மாதிரி இருக்கணும்.
ஆமா, என்னடி எங்க என்ன பண்ணி பண்ண?
வாஷிங் மிஷின்ல ஓட்டிருக்கவா? வாஷிங் மிஷின்ல ஓட்டிருக்கவா?
ஐயோ,
என்னம்மா? எம்மா என்னம்மா அவ்வளவு பொறுமையா எடுக்கிற?
இதுக்குள்ள போடுவாங்கடி, அதுக்குள்ள போடுவாங்களா வாஷிங் மிஷினை?
பல பலன்னு ஆயிடுச்சியா?
உடச்சா என்ன உடச்சா என்ன உன்னை அறிவுல அறிவுல உனக்கு அறிவுல உனக்கு
அம்மா பல பலன்னு ஆகவே இல்லம்மா. அம்மா நீ தானம்மா சொன்ன பல பலன்னு ஆகணும்னு. இப்ப நான் என்ன அப்படி தப்பா பண்ணிட்டேன்?
ஏண்டி உனக்கு இன்னுமாடி உரைக்கிற?
அறிவு அறிவு உனக்கு அறிவுல சோத்தை தாண்டி திங்கிற, வேற இடத்தையும் மாடி திங்கிற.
பேர் கூட ஏதோ பீன்னு ஆரம்பிக்குமேடா.
ஒவ்வொரு நாள் ஏன் இந்த மாதிரி பண்ற? அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
அறிவில்லாம தானே உன் கூட இருக்கேன்.
அதுக்குள்ள கொண்டு இதை போடுவாங்களா?
அம்மா துணியெல்லாம் எப்படி பல பலன்னு துவைச்சு தருது அது?
எது
புதுசா எவ்வளவு அழுக்கா இருந்தாலும்.
ஏய் தெரிஞ்சு பண்ற தெரியாம பண்றியா? தெரிஞ்சு பண்ற தெரியாம என்ன வெறுப்பத்தனம் பண்றியா நீ?
உன்னைய வெறுப்பேத்தி எனக்கு என்ன சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்ல. தயவுசெய்து எடுத்துட்டு போய் போடு. உள்ள நிறைய பாத்திரம்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் கை வலிக்கும்.
எது?
நாயே அடிக்கிறேன்ல, கேட்காத கேள்வியெல்லாம் கேட்கிறேன்ல, கொஞ்சம் கூட உனக்கு சொன்ன இல்லையாடி உனக்கு?
NO சூடு NO சொரணை.
சோத்துல உப்பு போட்டு தண்ணி திங்கிற.
எங்க நீ உப்பு போடுற? சர்க்கரையை தானே போடுற. அதே சோத்துல நீ தான் உப்பு போட்டு சாப்பிடுற. உனக்கு சூடு சொரணை இருக்கா? இல்ல இல்ல, அதே மாதிரி தான் நானும் இருப்பேன். போ.
சபாஷ், சரியான போட்டி.
ஏய் தெரிஞ்சுதான் பேசுவேன் நீ.
சும்மா சும்மா என் ஹேர்ல கை வைக்காத, இரிட்டேட் ஆகுது.
ஆ அப்போ அப்போ எதுல கைய வைக்க?
உன் மயிர்ல கை வை, மயிர்ல கை வை.
ம் ம்
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
மூ கருத்துறிய உனக்கு மயிறு மட்டன் பேசுறேன்னு இங்க ஒரு இருக்க இருக்க ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க நீ.
அம்மா நீ சொன்ன மாதிரி பாலிஷ் போடுறதுக்கு
ஏய் நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற? டெய்லி ஏதாவது ஒரு ரோதனை பண்ணிக்கிட்டே இருக்க, என்னத்துக்கு பண்ற சொல்லு? ஆ இல்லை என்ன சொல்லு?
பைசா கையெடு,
உனைய உன்னை யார்கிட்ட உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணணும்?
கையெடு. யார்கிட்ட? போலீஸ்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணு போ.
எங்களுக்கு மானம், எங்களுக்கு அசிங்கம். ஆ
சும்மா அடிச்சு. அம்மா எதுக்குமா சும்மா சும்மா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்க?
என்னடி என்ன நினைச்சிருக்கிற?
நீ தானே வேலை வாங்கின.
ஆ என்ன நினைச்சிருக்கிற நீ? ஆ என்ன நினைச்சிருக்கிற?
அம்மா எதுக்குமா அடிக்கிற?
என்ன என்ன நினைச்சிருக்கிற?
தொடப்ப கட்டு.
ஆ
உனக்கு தோலுக்கு மேல நான் வளர்ந்துட்டேன், அடிக்கலாமா?
தோளுக்கு மேல கிழிச்சிட்டேன், தோளுக்கு மேல முகரை மூஞ்சி இதெல்லாம் சொல்லு, வாயில குத்தணும் உன்னையெல்லாம். ஆ அதை கொண்டு அதுல போட்டுருக்கடி.
எதுக்கு சும்மா சும்மா? நீ சொன்னதை நான் செஞ்சேன்.
என்னடி சொன்ன நான் உன்னைய?
பல பல நாக்கு சொன்னேன். புத்தி புத்திசாலி.
ஏன் நீ உள்ள போய் உட்காந்து சுத்து. ஆ
ஆமால,
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
அது என்னை குளிப்பாட்டி விட்டுரும்ல.
ஏய் நக்கல் நக்கல் மேல உனக்கு, நக்கல் மேல நக்கல் மேல உனக்கு, நக்கல் மேல உனக்கு.
என்னம்மா நக்கல்ல இல்ல, அழுக்குதுமா, வலிக்குது வலிக்குது. தயவுசெய்து
முகரை மூஞ்சி பாரு.
தயவுசெய்து போமா, டென்ஷன் பண்ணாத.
ஏ வாடி முகரை மூஞ்சி. உனக்கு என்னை பார்த்து உனக்கு என்ன கிறுக்கி மாதிரி தெரியுதா, பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உனக்கு?
உனக்கு தான் என்னை பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரியுது,
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அதனால தான் நீ இப்படி பண்ற.
எவனாலும் புடிச்சு தலையில கட்டி வச்சு உன்னை துரத்தி விட்டலான்னு பார்த்தா எவனும் வந்து தொலைய மாட்டேங்கிறாங்க.
ஏன் சொன்ன பிறந்து வரணும்னு?
ஆ ஆமா, ஆ எவனா வரட்டு புடிச்சு கொடுத்துடலான்னு நானும் இருக்கிறேன்.
பிறந்து பொறுமையா வளர்ந்து வரட்டும் கூடு, அங்க போய் அவன் உசுர வாங்குவேன்.
ஆ அங்கேயும் போய், ஆமா அங்கேயும் போயிட்டு மூணாவது நாள் ஓடி வந்துடுவ நீ. உனக்கு இங்க.
அடிச்சா அம்மா அடிக்காதம்மா, அம்மா அம்மா அடிக்காதம்மா, வலிக்குதும்மா, ஏன் இப்படி பண்ற?